எங்கள் PORKALAM சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அனைவரும் நலமாக இருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கையோடு ஒரு சிறப்பான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்றிருக்கிறேன். 2025ல் இயற்கையாக நிகழும் அரிய வானியல் நிகழ்வுகள். எத்தனை கிரகணங்கள் நிகழப்போகிறது, எப்போது எங்கே தெரியும், முதல் கிரகணம் எப்போது, இந்தியாவில் தெரியுமா என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வருடமும் 4 அல்லது 5 கிரகணங்கள் ஏற்படும். அவை முழு கிரகணமாகவோ அல்லது பகுதி கிரகணமாகவோ தெரியும். இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு 4 கிரகணங்கள் நிகழ உள்ளது. 2 சூரிய கிரகணங்களும் 2 சந்திர கிரகணங்களும் நிகழும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. கிரகண நேரம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்தது என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இந்த நேரத்தில் கோவில்கள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கும். இது தெய்வங்கள் தங்களின் சக்தியை புதுப்பித்துக் கொள்வதற்கான நேரம் என்பதால் அப்போது வெளிப்படும் கதிர்வீச்சுகளை மக்களால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதால் கோவில்கள் மூடப்படுவதாக சொல்லப்படுகிறது. இவற்றில் சந்திர கிரகணங்கள் மட்டுமே முழுமையாக நிகழ உள்ளது. சூரிய கிரகணங்கள் இரண்டுமே பகுதி நேர கிரகணங்களாகத்தான் நிகழ உள்ளன. இந்த நான்கில் ஒரே ஒரு கிரகணத்தை மட்டுமே இந்தியாவில் காண முடியும். மற்ற 3 கிரகணங்களையும் காண முடியாது என வானியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். சந்திர கிரகணம் 2025ஆம் ஆண்டின் முதல் கிரகணமாக நிகழ உள்ளது சந்திர கிரகணம். அதன்படி முதல் கிரகணம் மார்ச் 14ஆம் தேதி நிகழ உள்ளது. முழு சந்திர கிரகணமாக உருவாக உள்ள இந்த கிரகணம் இந்திய நேரப்படி காலை 10:39 மணிக்கு துவங்கி பகல் 2:18 மணி வரை நீடிக்க உள்ளது. இந்தியாவில் பகல் நேரத்தில் நிகழ்வதால் இந்த கிரகணத்தை நம்மால் காண முடியாது. அதே சமயம் வட அமெரிக்காவில் இந்த கிரகணத்தை காண முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது சந்திர கிரகணமும் முழுநேர கிரகணமாக நிகழவுள்ளது. இது செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 9:56 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 1:26 மணி வரை நிகழ உள்ளது. இந்த சந்திர கிரகணத்தை மட்டுமே இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகள் அனைத்திலும் காண முடியும். சூரிய கிரகணம் இதே வேளை 2025ஆம் ஆண்டின் மார்ச் 29ஆம் தேதி முதல் சூரிய கிரகணம் நிகழ உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பகுதி நேர சூரிய கிரகணமாக நிகழ உள்ள இந்த கிரகணம் பகல் 2:20 மணிக்கு துவங்கி மாலை 6:13 மணி வரை நிகழ உள்ளது. இந்த கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது, வட அமெரிக்காவில் மட்டுமே காண முடியும். அதே நேரம் இரண்டாவது சூரிய கிரகணமும் பகுதி நேரமாக உருவாக உள்ளது. செப்டம்பர் 21ஆம் தேதி இரவு 10:59 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 3:23 மணி வரை நிகழ உள்ளது. இந்த சூரிய கிரகணமும் இந்தியாவில் தெரியாது. அதே சமயம் நியூசிலாந்தில் மட்டுமே இந்த சூரிய கிரகணத்தை காண முடியும். இந்த பதிவின் மூலம் 2025ஆம் ஆண்டு நடைபெற உள்ள 2 சந்திர கிரகணங்கள், 2 சூரிய கிரகணங்கள் பற்றிய முழு விவரங்களையும் நீங்கள் அனைவருமே தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். வேறு ஒரு அற்புதமான சிறப்பான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவின் கடைசியில் நான் ஒரு பெரிய ஃபிஷ் டேங்கையும் இணைத்துள்ளேன். தேவைப்படுபவர்கள் இந்த டெலிஃபோனில் என்னை தொடர்பு கொண்டு பேசலாம். 6385207950. நன்றி, வணக்கம்.